கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களுடைய மதில்கள் பாதுகாப்பு கர்த்தருடைய பார்வைக்கு முன் இருக்க வேண்டுமென்றால் கர்த்தருடைய கரங்களிலே நீங்கள் வரையப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் உங்களை எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறதான உங்களை ஒரு நாளும் ஒரு காலும் ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாது. அதுவும் கர்த்தருடைய கைகளிலே நீங்கள் வரையப்பட்டு இருப்பீர்களானால் உங்களை பார்ப்பதற்கோ உங்களை அழிப்பதற்கோ யாருக்கும் உரிமை இல்லை. தேவன் அத்தனை அழகாய் உங்களை பாதுகாக்க அவர் போதுமானவர். ஏனென்றால் உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய கரத்திலே நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தீமைகளுக்கும் தீங்குகளுக்கும் தேவன் விலக்கி பாதுகாக்கிறார். தீங்கு நாட்கள் வரும்பொழுது அவர் உங்களை கூடார மறைவிலே ஒளித்து வைத்து ஏற்ற நேரத்திலே கண்மலையின் மேலே உயர்த்துகிற நல்ல தேவன். தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடி அவர் பாதுகாக்க அவர் போதுமானவர். அநேக நேரங்களிலே நாம் முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கப்படலாம். அப்படிப்பட்ட சமயங்களிலே கர்த்தரோடு கூட நெருங்கி இன்னும் கிட்டி சேருங்கள் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட அனுபவம் இஸ்ரவேல் புத்திரருக்கு வந்தது. முன்பாக செங்கடல், பின்பாக பார்வோனுடைய சேனை. ஆனால் மையத்திலே தேவனுடைய கரம் இருந்தது. அவர்களுக்கு தடையாயிருந்த மதில் போல இருந்த அந்த சமுத்திரம் அவர்களுக்கு பாதுகாப்பாய், வலதுபுறமும் இடதுபுறமும் ஜலம் அவர்களுக்கு பாதுகாப்பாய் மதிலாய் நிற்கும்படியாய் தேவன் உதவி செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அநேகரை நம்பி இருக்கலாம். சொத்தை நம்பி, பிள்ளைகளை நம்பி, உறவுகளை நம்பி இவர்கள் என்னை பாதுகாப்பார்கள் என்று நம்பியிருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் மாயை, இவையெல்லாம் உங்களை விட்டு ஒரு நாள் எடுபட்டு போகும். ஆனால் தேவன் தருகிற பாதுகாப்பு ஒரு நாளும் ஒரு காலும் அதை பறித்து விட முடியாது. ஆனால் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற, உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிற அநேக காரியங்களை தேவன் உங்களுக்கு சாதகமாய் மாற்றி அதன் வழியாகவே நீங்கள் கடந்து செல்லும்படியான பாக்கியத்தை தேவன் தருவார். இஸ்ரவேல் புத்திரர் எரிகோ பட்டணத்திற்குள்ளே போகும் பொழுது அந்த மதில் அவர்களுக்கு தடையாய் இருந்தது. ஆனால் ஜனங்கள் விசுவாசத்தோடு கர்த்தரை துதிக்கும் பொழுது தடையாய் இருந்த மதில் அவர்கள் ஏறி சென்று ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற ஒரு படிக்கற்களாய் தேவன் மாற்றினார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு தடையாய் இருக்கிறதோ அவைகளெல்லாம் தேவன் இந்த நாளிலே உடைத்தெறிந்து நீங்கள் கடந்து செல்லுகிற பாதையாகவே அதை மாற்றித்தர அவர் போதுமானவர். ஆகவே கர்த்தருடைய கரங்களிலே இருங்கள். லூக்கா 19 43 இப்படிப்பட்ட காலத்தை தேவனுடைய கரத்தை நாம் அற்பமாய் நினைத்தோமானால் உன் சத்துருக்கள் உன்னை சூழ மதில் போட்டு உன்னை வளைந்து கொண்டு எப்பக்கத்திலும் உன்னை நெருக்கி என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீர்களானால் சத்துரு எப்பொழுது உங்களை மதில் போட்டு வளைத்து கொள்ளலாம் என்று எதிர்நோக்கி இருக்கிறான். ஆகவே கர்த்தருடைய கையிலே இருக்க பிரயாசப்படுங்கள். சத்துருவினுடைய எல்லா தீமைகளுக்கும் கரத்திற்கும் தேவன் உங்களை விலக்கி பாதுகாப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்ற உம்முடைய வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் நீர் அக்கினி மதிலாயிருப்பீராக. அவர்கள் நடுவிலே தேவன் நீர் மகிமைப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உள்ளங்கையிலே வரையப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. சத்ருவின் கைகளுக்கும் பார்வைகளுக்கும் எல்லா தீமைகளுக்கும் கர்த்தர் விலக்கி கர்த்தருடைய பார்வையிலே அவர்கள் எப்பொழுதும் இருக்க, அவர்களுடைய பாதுகாப்பு எப்பொழுதும் உம்மால் உறுதி செய்யப்பட்டதாக இருக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. இவர்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்தெறிவீராக. எல்லா தடைகளையும் கர்த்தர் சாதகமாக்கி பிள்ளைகள் அதன் வழியாய் சுதந்திரித்து கொண்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க. உடைய கரங்களிலே பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.